அப்பாவோட டெக்னிக் எப்படின்னா, Climax முதல்ல முடிச்சிருவாங்க. நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன் கிளைம், ஏன்னா அதுல தான் எல்லாரும் இருப்பாங்க, காம்பினேஷன் அத்தனை பேரும் இருப்பாங்க.
காம்பினேஷன்ஸ் ஆ அதான்.
அதனால அந்த கிளைமேக்ஸை தான் முதல்ல முடிப்பாங்க. முதல்லன்னா கொஞ்சம் ஈஸ் கொடுத்து அந்த ஷாட்டை முடிச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் மற்ற படலங்களுக்கு போவாங்க. அதுலேயும் ஒரு சீன்ல இந்த அம்மா வந்து நிற்பாங்க, சரஸ்வதி வந்து நிற்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி ஒன்று சொல்லுவார். மகாலட்சுமி வந்து நிற்பாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று, பராசக்தி வந்து நிற்பாங்க. மூணு பேருக்கும் புரியும் இவர் வந்து ரொம்ப விளையாடுறாரு, எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி கதை வைக்கிறாரு. மூணு பேரும் அவரை போட்டு தாக்குவாங்க. அந்த அந்த வசனங்கள்லாம் பிரமாதமா இருக்கும், பிச்சு உதறும், அந்த கை தட்டிக்கிட்டே இருப்பாங்க.
<laughs> இல்ல சார், சொல்லுவாங்க எது சிறந்ததுன்னு சொல்லிட்டு அவங்கவங்க சைடுல ஒரு ஒரு பாயிண்ட் எடுத்து வைப்பாங்க.
கரெக்டு. ஆனா நீங்க கவனிச்சு பாருங்க தம்பி, கல்வி கட்டாயம் தேவை. எதுக்குன்னா நம்மளோட வாழ்க்கை வழிமுறையை நடத்தி கூட்டிட்டு போறது கல்வி. இந்த கல்வியை கத்துக்கிறதுக்கு ஒரு ஒரு பங்கு தான் அப்பா அம்மா பாடத்துல உண்டா. மீதி நமக்கு கொஞ்சம் பணம் இருந்தா தான் கத்துக்க முடியும். இப்போ செல்வம் கட்டாயம் லைஃப்ல தேவை. இந்த ரெண்டும் இருந்தா வீரம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, கோழையாவே வாழ்ந்துருவோம். அப்ப வீரம் கட்டாயம் தேவை. ஸோ அந்த மூணுமே லைஃப்ல ரொம்ப முக்கியம். அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்கும்.
பா.
ஒன்றுக்குள் ஒன்றாக கருவானதுன்னு பாடுவார், பிரமாதமா இருக்கும்.